உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எங்களுக்கு வெள்ளை ஜாஸ்தியாக போகுதுங்க ஐயா. ரொம்ப அசதிங்க ஐயா. கை கால் எல்லாம் அசதிங்க ஐயா. ஒன்றுமே பண்ண முடியலைங்க. ரத்தம் வேற குறைஞ்சிடுச்சு. ஆமாங்க, வெளில போனால் அப்புறம் ரத்தம் எல்லாம் குறையத்தான் செய்யும். ஒன்றும் பண்ணாதீங்க. ஒரு நூறு வருஷம் ஆன ஆலமரத்து பட்டை எடுத்துங்க, நல்லா இடித்து உரலில் போட்டு இடித்து அதை நல்லா ஒரு நூறு மில்லி தண்ணியை ஊற்றி நல்லா காய்ச்சி கஷாயம் மாதிரி காய்ச்சி ஒரு ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் காலையில் சாயந்தரம் சாப்பிட்டு வாங்க, எல்லாம் சரியாக போகும். ஒரு பத்து நாள் சாப்பிட்டீங்கனாலே போதும், சரியாக போகும். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.